ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
விண்வெளித்துறையில் இந்தியா இன்னொரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது. சூரியனை ஆய்வு செய்வதற்கான ஆதித்யா எல் ஒன், விண்வெளிக்கு வீரர்களை அனுப்புவதற்கான ககன்யான், செவ்வாயை மீண்டும் சோதிப்பதற்கான மங்கள்யான் டூ, வெள்ளிக்கோளை ஆய்வு செய்வதற்கான சுக்ரயான், நாசாவுடன் இணைந்து செயல்படுத்தும் நிசார் என அடுத்தடுத்து வரவுள்ள விண்வெளி ஆய்வு திட்டங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று பதினெட்டு நாள்கள் தங்கி ஆய்வு மேற்கொண்டு வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது தொடங்கி இன்று வரை நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவூர்தி ராக்கெட்டுகளை விண்ணை நோக்கி ஏவியுள்ளது இஸ்ரோ. பதினெட்டு இந்திய கல்வி நிலையங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் தயாரித்த நூற்று இருபத்தாறு இந்திய விண்கலங்கள், முப்பத்து நான்கு நாடுகளைச் சேர்ந்த நானூற்று முப்பத்தி இரண்டு விண்கலங்கள் ஆகியவற்றை விண்ணில் நிலைநிறுத்தியிருக்கிறது. இயற்கை வளங்களை கண்டறியும் தொலை உணர்வு செயற்கைக்கோள்கள், கடல் வெப்பநிலை, புயல் போன்ற வானிலை கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள், பேரிடர் கண்காணிப்பு உள்பட புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள், தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்கள் என உலகத்தின் ஆகப்பெரிய விண்வெளி வலையமைப்பை கொண்ட நாடாக இந்தியாவுக்கு மகுடம் சூட்டியிருக்கிறது இஸ்ரோ. இந்தியர்களுக்கு மிக பெரும் வரலாற்று பெருமிதத்தை உருவாக்கி தந்த சுபான்ஷு சுக்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து அக்டோபர் பத்தாம் தேதி ஷம்பு சுக்லா, ஆஷா சுக்லா தம்பதிக்கு மகனாக லக்னோவில் பிறந்தார். அங்குள்ள சிட்டி மாண்டிசோரி பள்ளியில் பள்ளிப் படிப்பை முடித்த சுக்லா தொழில்நுட்பம் மற்றும் விமான போக்குவரத்து துறைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். புனேயில் உள்ள தேசிய பாதுகாப்பு அகாடமியில் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் நிறுவனத்தில் தொழில்நுட்பத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். ஜூன் இரண்டாயிரத்து ஆறில் இந்திய விமானப்படையின் போர் விமான பிரிவில் நியமிக்கப்பட்ட சுக்லா மிக், டார்னியர், ஜாக்வார் உள்ளிட்ட பல்வேறு விமானங்களில் இரண்டாயிரம் மணி நேரத்திற்கும் மேலான பறக்கும் அனுபவத்தை கொண்டவர். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் அவர் குரூப் கேப்டனாகவும் பதவி உயர்வு பெற்றார். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்திற்கான விண்வெளி வீரர்களில் ஒருவராகவும் சுக்லா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரஷ்யாவில் உள்ள யூரி ககாரின் விண்வெளி வீரர் பயிற்சி மையத்திலும் அதற்காக கடுமையான பயிற்சி பெற்றார். சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இதுவரை இருநூற்று எழுபது விண்வெளி ஆய்வாளர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஒரு இந்தியர் கூட அங்கே செல்லவில்லை. இந்தியாவில் பிறந்து வளர்ந்த சுபான்ஷு சுக்லா இந்த சாதனையை படைத்துள்ளார். ஆக்சியம் நான்கு திட்டத்தின் கீழ் ஜூன் இருபத்தைந்தாம் தேதியன்று இந்திய நேரப்படி பிற்பகல் பனிரெண்டு ஒன்றுக்கு அமெரிக்காவின் புளாரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் இணைக்கப்பட்ட ஃபால்கன் நைன் ஏவூர்தி புறப்பட்டது.
ஃபால்கன் நைன் ஏவூர்தி ஏவப்பட்ட சில நிமிடங்களில் புவிவட்ட பாதையை அடைந்தது. அதிலிருந்து டிராகன் விண்கலம் தனியாக பிரிந்து சர்வதேச விண்வெளி நிலையம் நோக்கி பயணித்தது. இந்த பயணத்தை உலகமே வழிமேல் விழி வைத்து பதைபதைப்போடு பார்த்துக் கொண்டிருந்தது. சுமார் இருபத்தெட்டு மணி நேர பயணத்திற்கு பின்னர் இருபத்தாறாம் தேதி மாலை நான்கு முப்பது மணியளவில் பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தின் கதவை தட்டியது டிராகன் விண்கலம். சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் டிராகன் விண்கலம் இணைக்கப்பட்டதும் அதிலிருந்த சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு பேரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் சென்றனர். மூன்றாம் நாளிலேயே நால்வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தின் இயல்புக்கு பழகிவிட்டார்கள். நான்காம் நாள் சுபான்ஷு சுக்லாவுக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. நீண்டகால விண்வெளி பயணங்களால் ஏற்படும் தசை சீரழிவு பற்றி அவர் ஆய்வு செய்தார். மேலும் அல்ட்ரா சவுண்ட் மூலம் பூமியின் ஈர்ப்பு இல்லாத நிலையில் மூளை ரத்த ஓட்டத்தை ஆய்வு செய்தார். விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்தபடி வெப்காஸ்ட் நேரலை வாயிலாக பிரதமர் திரு நரேந்திர மோடியுடனும் அவர் கலந்துரையாடினார். எதிர்கால ஆழ் விண்வெளி பயணங்களுக்கான நிலையான உணவு மூலங்களை ஆராயும் மைக்ரோ ஆல்கே மாதிரிகளையும் சுக்லா ஆய்வு செய்தார். எடையற்ற நிலையில் உடல் இயக்கத்தில் நரம்பு, மூளையின் அறியும் திறன் எப்படி மாறுபடுகிறது என்பதற்கான ஆய்வில் சுபான்ஷு சுக்லா உள்பட விண்வெளி நிலையத்திலிருந்த எல்லா குழு உறுப்பினர்களும் பங்கெடுத்தனர். விண்வெளியில் இதய நலத்தை கண்காணிக்கும் திட்டத்திலும் இந்த குழுவினர் பங்கு பெற்றனர். நீர்க்கரடிகள் என்று அழைக்கப்படும் சிறிய உயிரினங்கள் உறக்க நிலையில் விண்வெளி மையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. விண்வெளியில் சுக்லா அவற்றை உயிர்ப்பித்தார். தற்போது அவை மீண்டும் கீழே கொண்டு வரப்பட்டுள்ளன. எடையற்ற நிலையில் அவற்றில் நிகழ்ந்த மாற்றங்கள் ஆய்வு செய்யப்படும். அடுத்து வந்த நாள்களில் எடையற்ற நிலையில் முளைக்கும் தாவரங்களின் மரபணு மாற்றங்களை ஆய்வு செய்தார் சுக்லா. பூமியிலிருந்து எடுத்துச் சென்ற விதைகளுக்கு நீர்ப்பாசனம் செய்தார். வேர் மற்றும் தண்டு வளர்ச்சி மாறுபாடுகளை ஆவணப்படுத்தினார். விண்வெளியில் முளைத்த தாவரங்களின் மாதிரிகள் சேமிக்கப்பட்டன. எதிர்காலத்தில் விண்வெளி நிலையத்தில் இவ்வாறு முளைவிடச் செய்து தாவர உணவுகளை பெறுவதற்கு இந்த ஆய்வு உதவும். இருபதாவது நாளன்று மறுபடியும் நால்வரும் டிராகன் விண்கலத்திற்கு வந்தனர். விண்கல கதவுகள் மூடிய பிறகு மீண்டும் பூமி நோக்கிய பயணம் தொடங்கியது. விண்கலம் பூமியை நெருங்கும் போது பாராசூட்டுகள் இரண்டு நிலைகளில் பயன்படுத்தப்பட்டன. குறிப்பாக முதலில் பூமியிலிருந்து சுமார் ஐந்து புள்ளி ஏழு கிலோமீட்டர் உயரத்தில் பாராசூட்டுகள் விரிந்து விண்கலத்தின் வேகத்தை குறைத்தன. தொடர்ந்து பூமியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் விண்கலம் வந்தபோது பிரதான பாராசூட்டுகள் விரிந்தன. அவை விண்கலத்தின் வேகத்தை முற்றிலுமாக குறைத்தன. சுமார் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மணி நேர பயணத்திற்கு பிறகு சாண்டியாகோ கடற்கரையில் ஜூலை பதினைந்தாம் தேதி அதிகாலை பத்திரமாக தரையிறங்கினார்கள் நால்வரும். பதினெட்டு நாட்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்ததால் அவர்கள் உடல் மற்றும் மனதளவில் சோர்வாக இருப்பதை களைவதற்கு அவர்களுக்கு தசை அழுத்தம் மற்றும் மனோதிட பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளிக்கு பறந்த சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை பெற்றார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்த நாள்களில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட சூரிய உதயத்தை பார்த்துள்ள சுக்லா சுமார் ஒரு கோடி கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணம் செய்திருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் பெறப்பட்டுள்ள அனுபவங்கள் இந்தியாவின் ககன்யான் மற்றும் இந்திய விண்வெளி மையம் தொடர்பான திட்டங்களில் பயனுடையதாக இருக்கும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.